அஸ்தினாபுர அரசரான துருத்ராஸ்டருக்கு காந்தார தேசத்து இளவரசி காந்தாரியை திருமணம் செய்து வைக்க பீஷ்மர் காந்தாரிக்கு வரன் கேட்டார் டேஷ்மர். ஆனால் ஒரு அதிர்ச்சியூட்டும் ஜாதகம். காந்தாரியை முதலில் திருமணம் செய்தால் அவர் இறந்து விடுவார் என்று ஜாதகத்தில் இருந்தது தேஷ்மார். அதனால் ஒரு ஆட்டை முதலில் திருமணம் செய்து வைத்து அதை வெட்டினர். பின்னர் தான் காந்தாரியை துருதுராஸ்டருடன் மணம் முடித்தனர். இந்த சம்பவம் பீஷ்மரிடம் மறைக்கப்பட்டது. பீஷ்மர் பொங்கி எழுந்தார். துருத்ராஷ்டிரர் மற்றும் காந்தாரி இவர்களிடம் சொல்லாமல் தான் மட்டும் காந்தார தேசத்திற்கு சென்றார். காந்தார தேசம் சென்ற பீஷ்மர் காந்தாரியின் தந்தை சுபலர், சகுனியின் 99 சகோதரர்கள் அனைவரையும் சிறையில் அடைத்தார். சிறையில் ஒரு வேளைக்கு ஒருவர் உண்ணும் உணவு மட்டும் கொடுக்கப்பட்டது. பீஷ்மர் எண்ணியது, பசிக்காக சண்டை போட்டுக்கொண்டு இவர்கள் தங்களை அழித்து விடுவார்கள். ஆனால் சகுனியின் சகோதரர்கள் சொன்னார்கள், நம் அனைவரிலும் புத்திசாலி சகுனியே. நாம் பட்டினியிலிருந்து இறந்தாலும் பரவாயில்லை, சகுனி மட்டும் உயிருடன் இருக்க வேண்டும். ஏனெனில் பீஷ்மரை பழிவாங்க வேண்டியவன் அவர்தான். சகுனி மட்டும் உணவுண்டார். மற்ற சகோதரர்கள் ஒருவர் பின் ஒருவர் உயிரிழந்தார்கள். இறுதி நேரத்தில் சகுனியின் தந்தை சொன்னார், என் 10 விரல்களையும் வெட்டு, பகடை காயகமாக மாற்று. நீ நினைத்த எண் விழும், நான் உன்னோடு இருப்பேன். சகுனியின் காலை உடைக்கிறார். சகுனியின் காலை ஏன் உடைத்தீர்கள் என்று தன் தந்தையிடம் கேட்கிறார். இந்த அடிபட்டு உடைந்த கால் உன் சபதத்தை மறக்காமல் நினைவூட்டும். பின்னர் பீஷ்மர் சகுனியை அஸ்தினாபுரத்திற்கு அழைத்துச் சென்றார். ஆனால் சகுனி மனத்தில் இருந்தது ஒன்றுதான். பீஷ்மரின் மொத்த சாம்ராஜ்யமும் என் கண்முன்னே அழிய வேண்டும். மகாபாரதத்தில் குருசேத்திரப் போர் நிகழ்வதற்கு சகுனியும் ஒரு முக்கிய விதையை விதைத்தவர். சகுனியின் சபதம் ஒரு பேரழிவாக முடிந்தது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.